ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வருகைப் பருவம் பாடல் 3.
முயல்பாய் மதிக்குழவி தவழ்சூல் அடிப் பலவின் முள் பொதிகுடக் கனியொடு. முடவுத் தடம் தாழை முப்புடைக் கனி சிந்த மோதி நீர் உண்டு இருந்த. புயல்பாய் படப்பை தடம் பொழில்கள் அன்றி ஏழ் பொழிலையும் ஒருங்கு அலைத்து. புறம் மூடும் அண்டச் சுவர் தலம் இடித்து அப் புறக் கடல் மடுத்து உழக்கி. செயல்பாய் கடல் தானை செங்களம் கொள அம்மை திக்கு விசயம் கொண்ட நாள். தெய்வக் கயல் கொடிகள் திசைதிசை எடுத்து எனத் திக்கு எட்டும் முட்ட வெடிபோய். கயல்பாய் குரம்பு அணை பெரும் பணைத் தமிழ் மதுரைக் காவலன் மகள் வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவி பொலி கயல் கண் நாயகி வருகவே.
பொழிப்புரை. மதுரையில் கருப்பம் தாங்கும் பலாமரத்தின் முட்கள் நிறைந்த குடம் போன்ற பழத்துடன், முயற்கரை பரவிய இளஞ்சந்திரன் அதன் கதிர்களை ஊற்றும் போது பிரகாசிக்கிறது. கயல் மீன்கள் வளைந்த பெரிய தென்னையின் மூன்று பக்கம் புடைத்திருக்கின்ற தேங்காய் சிந்தும்படி தாக்கி நீரைப் பருகுகின்றன. தாயே! அங்கயற்கண்ணி, உனது வலுவான படை, மேகம் பரவி நின்ற மருத நிலத்தின் பெரிய சோலைகள் அல்லாமலும், மேல் ஏழு உலகங்களையும் ஒரு சேர வருத்தி, வெளியில் மூடியுள்ள அண்டச் சுவர்த்தலத்தையும் தகர்த்து, பெரும்புறக் கடல் நீரையும் உட்கொண்டு கலக்குகின்றன. அப்படிப்பட்ட பரந்த கடல் போன்ற சேனைகளைக் கொண்டு, தாயாகிய நீ திசையெங்கும் வெற்றியடைந்து எல்லா உலகங்களையும் வென்றபோது, பறக்கும் மற்றும் வானத்தைத் தொடும் தெய்வத் தன்மையுடைய கயல் மீன் கொடிகளை திக்குகள் எங்கும் எடுத்தாற்போல, எட்டுத் திக்கும் முட்டும்படி குதித்து, கயல் மீன்கள் துள்ளி விளையாடுகின்ற, வரப்புகள் நெருங்கிய பெரிய நெல் வயல்களால் சூழப்பட்ட, தமிழ் வளர்த்த மதுரைக் காவலனான பாண்டியன் மகளே! தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக. கற்பகக்காடு போல கடம்பவனத்தில் நிறைந்து விளங்குகின்ற கயற்கண் அம்மையே! தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக.
Meaning, in Madurai, jackfruit trees covered with thorns and circled with screw pine plants shines, as the crescent moon pours its rays. Kayal fishes leap through the juice of the jackfruit. They jump over the coconut tree and shake it, make the coconut break, and the juice pours from it.
O Goddess Angayarkanni, with your strong army, large as the ocean, conquered not only the groves of one land, but also the seven worlds, breaking the walls of the forts surrounding the cities. Then went to the worlds of the gods, fought in all the directions, and made the battlefield bloody. With such vast ocean-like armies, O Goddess, when you have conquered all directions, and all the worlds, you raised everywhere the divine fish banners. The Kayal fishes are leaping and jumping over the divine fish banners. O Goddess Angayarkanni, you are the daughter of the king of Tamil Madurai, that surrounded by large paddy fields closed by boundaries, playing with Kayal fishes. You walk slowly, and come closer, and bless us. You shine in the Karpaga and Kadamba forests. You walk slowly, and come closer, and bless us.